பழம்பெரும் அருணாதிப்பு என்ற பேரரசில் நீதியும் அறிவும் வீரத்தும் கொண்ட மன்னன் சூரியவர்மன் ஆட்சி செய்தார். மக்கள் அவரை நல்ல மன்னன் என்று மட்டுமல்ல, காவல் தெய்வம் என்றே கருதினார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி காலம் நீண்டதில்லை. வடக்கில் வாழ்ந்த கொடிய போர்வீரர் காளிங்கராஜன் அருணாதிப்பின் செழிப்பு கண்டு பொறாமைப்பட்டினார். ஒருநாள் பெரிய படையெடுத்து எல்லை ஊர்களை எரித்துத் தள்ளி தன்னை முன்னிட்டு முழு அரசையும் கைப்பற்ற வேண்டும் என்று தீர்மானித்தான். அந்த செய்தி அரண்மனைக்கு வந்தபோது சூரியவர்மன் அமைதியாக கூறினார். என் மக்கள் பயப்படக்கூடாது. பயம் மக்களை சரணடைய வைக்கும். ஆனால் நான் என் மக்களை பாதுகாக்கப் பிறந்தவன். அன்று இரவு முழுவதும் அரசு படை போர் தயாரிப்பில் இறங்கியது. வீரர்கள் கவசம் தைத்து, குதிரைகள் சத்தமிட்டு அரங்கில் பாய்ந்தன. கொடிகள் காற்றில் பறந்தன. முழு இராச்சியம் ஒரு போரின் சுவாசத்தையே உணர்ந்தது. அதற்குள் காளிங்கராஜன் படைகள் எல்லைக்கு சேர்ந்து பெரும் கர்ஜனத்துடன் முன்னேறின. காலை வெளிச்சம் பொழியும் நேரம், நிலம் கூட நடுங்கும் ஓசையுடன் இரண்டு படைகளும் மோதின. போர்க்களத்தின் நடுவில் சூரியவர்மன் தனது பொற்கவசத்தோடு நின்றார். வலது கைத்தில் பிரசித்தி பெற்ற வெண்கதிர் என்னும் வாள், இடது கைத்தில் கவசம். காளிங்கராஜன் சிரித்து, உன் ராஜ்யம் இன்றே எனது என்று கர்ஜித்தான். சூரியவர்மன் சமாதானமாக பதிலளித்தார். நீ யுத்தத்தை நாடினாய், நான் என் மக்களை பாதுகாக்கும் கடமையை நாடுகிறேன். அதில் போரின் கொடி உயர்ந்தது. குதிரைகளின் துரத்தல், வீரர்களின் கூக்குரல், வாள்களின் சிடுசிடுப்பு, அந்த நிலம் முழுவதும் நெருப்பே பரவியது போல் உணர்ந்தது. சூரியவர்மன் படை வீரர்கள் தைரியமாக முன்னேறினர். ஆனால் காளிங்கராஜன் படை இரட்டை அளவு. பல வீரர்கள் விழுந்தனர். அப்போது சூரியவர்மன் முன்னின்று தனியாக காளிங்கராஜனை சவால் செய்தார். இருவரும் வாள்களை உயர்த்தி அதிரடி வேகத்தில் மோதினர். மின்னல் போல வாள்கள் சண்டிடின. பலமுறை தாக்கினாலும் இருவரும் விழவில்லை. கடைசியில் ஒரு பிளவு நேரத்தில் காளிங்கராஜன் தனது வாளை உயர்த்தி சூரியவர்மன் மீது பாய்ந்தான். ஆனால் சூரியவர்மன் கீழே சுருண்டு தடுக்கி ஒரு விரைவு அடி. வெண்கதிர்வாள் நேராக எதிரியின் கவசத்தை கிழித்தது. காளிங்கராஜன் தரையில் வீழ்ந்தான். அவன் பயத்தில், கொல்லாதே, தப்பி செல்ல அனுமதித்தா என்று வேண்டிக் கொண்டான். சூரியவர்மன் அமைதியாக பதிலளித்தார். நான் உன்னை வென்றேன். ஆனால் உன் இராச்சியம் பயத்தில் வாழக்கூடாது. நீ நீதியை கற்றுக்கொள். பயத்தால் வந்த ஆட்சி நீடிக்காது. காளிங்கராஜனை விடுவித்தார். அவர் அவமானப்பட்டு தனது நாட்டுக்கு திரும்பினார். அருணாதிப்பின் மக்களெல்லாம் கோட்டைக்குள் கூடி சூரியவர்மனை வரவேற்றனர். வீரமன்னா வாழ்க என்று பூக்களை தூவினர். சூரியவர்மன் வாளை உயர்த்தி, இந்த வெற்றி என்னுடையதல்ல, என் மக்களின் நம்பிக்கையின் வெற்றி என்று அறிவித்தார். அந்த நாள் முதல் அவர் சூரியவர்மன் அல்ல, சூரியனின் மகன், மக்களின் இரட்சகர் என்று வரலாற்றில் எழுதப்பட்டார்.